Yogam YouTube சேனலின் வாடிக்கையாளர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது இரத்த அழுத்தம். அந்த இரத்த அழுத்தம் ஏன் வருது அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. இரத்த அழுத்தம் என்பது மற்ற உறுப்புகள் பாதிக்கப்படும் பொழுது, அதாவது ராஜ உறுப்புகள் நுரையீரல், இதயம், சிறுநீரகம், கல்லீரல், மண்ணீரல், இப்படி ராஜ உறுப்புகள் பாதிக்கப்படும் பொழுது அந்த ராஜ உறுப்புகளுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணுறது இதயம். அப்போது அந்த இதயம் வந்து கூடுதலாக இயங்க வேண்டியது இருக்குது. அப்போ ராஜ உறுப்புகள் சரியாக இருக்கும் பொழுது இதயம் சீராக இருக்கும். அப்போது இதயத்தை பார்க்குறத விட்டுட்டு மற்ற ராஜ உறுப்புகளில் என்ன தொந்தரவு அப்படிங்கிறத சரி பண்ணி அதற்கான மருத்துவமாக நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கட்டாயம் அந்த இரத்த அழுத்தத்தினால் வரக்கூடிய தொந்தரவுகள் அனைத்தையும் நம்ம சரி பண்ணிக்கலாம். யோகாவில் சாந்தி ஆசனான்னு ஒன்று இருக்குது. அந்த சாந்தி ஆசனத்தை தினமும் செய்வதன் மூலமாக நீங்கள் கட்டாயமாக அந்த இரத்த அழுத்த தொந்தரவிலிருந்து மீண்டு வரலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உடலில் சிறுநீர் கற்கள் ஏன் உருவாகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த சிறுநீர் கற்கள் உருவாவதற்கு உப்பு சமன் இல்லையே அப்படிங்கிறாங்க. அப்போது உப்பை சமன்படுத்துவதற்கு உண்டான வழிமுறைகள் பார்த்தீங்கன்னா, நம்முடைய உப்பை வந்து வறுத்து பயன்படுத்துங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, போதிய அளவு உடம்புக்குள்ளே நீர் இல்லாமையே, எப்படி வந்து ஒரு நீர் இல்லை அப்படின்னா நிலத்தில் வறண்டு போகுதோ வெடித்து போகுதோ, அதே போல் உடம்புக்குள்ளேயும் அந்த வறட்சி தன்மையாகி அது கல்லாக உருவாகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்த அனுபவத்தில் இப்போ இருக்கக்கூடிய அந்த ஜெர்சி மாடு மற்ற வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ண பாலில் தான் அதிகமான கல் உருவாகுது. நம்ம அனுபவத்திலையும் பார்த்துருக்கோம். சிறுநீரக கற்களுக்கு சித்த மருத்துவத்தில் அந்த சிறுநெருஞ்சி, அடுத்து பார்த்திங்கன்னா சிறுபீளை, இதைய நல்லா அரைச்சி கொடுக்குறாங்க. சித்த மருத்துவத்தில் மிகச்சிறந்த மருந்துகள் இருக்குது. ஹோமியோபதியில் கூட ஒரு மருந்து கிளியர் ஸ்டோன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போது ஒரு அறுவை சிகிச்சை இல்லாமல், ஒரு பொருளாதார செலவு இல்லாமல் இந்த வழிமுறைகளை பின்பற்றி சிறுநீர் கற்கள் உருவாகாமல் பார்த்து கொண்டு வந்த சிறுநீர் கற்களையும் ஒரு அறுவை சிகிச்சை இல்லாமல் தீர்த்து கொள்வதற்கான வழிமுறைகள் பாரம்பரியமாக நாம் பின்பற்றி கொண்டு வந்திருக்கிறோம். அதனை கடைபிடித்து ஒரு மருத்துவ செலவில்லாமல் நம்முடைய உடலை பாதுகாப்போமாக. உடலில் கிருமிகளால் நோய் வருகிறது என்று சொல்கிறார்கள் இப்போ இருக்கக்கூடிய நவீன மருத்துவம். ஆனால் இயற்கை மருத்துவம் மற்ற மருத்துவர்கள் எல்லாருமே கிருமிகளால் நோய் கிடையாது, உள்ள அந்த கிருமிகள் வாழக்கூடிய தன்மை உள்ளே இருக்கிறதுனால தான் நோய் வருது அப்படிங்கிறாங்க. அப்போது ஒரு கிருமியை அழிப்பது சரியா, அந்த கிருமி உள்ளே போய் வாழ்கிறதுக்கான சூழ்நிலை இல்லாமல் செய்து கொடுப்பது சரியா அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த உயிரினம் அங்கே போய் வாழ முடியாத சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். இப்போது உதாரணத்துக்கு ஒரு கழிவுகள் இருக்கிறது அப்படின்னா, ஒரு இனிப்பு கிடக்குதுன்னா கூட அந்த இனிப்பை நோக்கி எறும்புகள் வருகிறது. அப்போது எறும்புகளை கொல்வது சரியா, அந்த இனிப்பை எடுத்து அப்புறப்படுத்துவது சரியா அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த இனிப்பை அப்புறப்படுத்துவது சரியே. அப்போது நம்முடைய சிறுநீர் பையிலேயோ அல்லது ஒரு நுரையீரலையோ கிருமிகள் இருக்கும் பொழுது அந்த சளி இல்லாமல் பார்த்துக்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா சிறுநீர் பையில் பிரச்சனை அப்படிங்கிற போது கிருமிகள் அப்படிங்கிற போது உள்ளே வந்து நீர் பூசணிக்காய் மற்ற நீர்க்காய்கள் அதிகமாக கொடுக்கும் பொழுது நல்ல சிறுநீர் பிரியும் பொழுது கிருமிகள் அங்கே உற்பத்தி ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஒரு ஓடுற சாக்கடையில் வந்து கிருமிகள் உற்பத்தி ஆகிறது இல்லை, ஒரு தேங்கி இருக்கக்கூடிய சாக்கடையில் தான் கிருமிகள் உற்பத்தி ஆகுது. அப்போது கிருமிகள் கொள்வது சரியா அல்லது அந்த கழிவுகளை அப்புறப்படுத்துவது சரியா என்று பார்க்கும் பொழுது கட்டாயம் அப்புறப்படுத்துவதே சரியான மருத்துவம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். psoriasis ஏன் வருது அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை பார்க்க போகிறோம். இந்த psoriasis ங்கிற பேர் வந்து இப்போது தற்போது வச்சிருக்கிறது தான். ஆனால் psoriasis என்பது சர்வசாதாரணமானது, சாதாரணமாக குணமாகக்கூடியது, குணமாக்கியிருக்கோம். எப்படி அப்படிங்கிற பொழுது பெருங்குடலும் நுரையீரலுமே தோள்களை பராமரிக்குது. இது அக்குபஞ்சர் தத்துவம் சொல்லுது. அப்போது இந்த பெருங்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் தான் பொடுகாக மாறுது. பொடுகுக்கு அடுத்து psoriasis மாறும். அப்போது ஒரு நேரம் ஒரு சமைக்காத உணவு, அதாவது தேங்காய், வாழைப்பழம், பேரிச்சம்பழம், ரெண்டு சப்போட்டா பழம் இப்படி சாப்பிட்டு கொண்டு ஒரு காற்றோட்டமான இடத்துல வசிக்கிறது. இப்போ இருக்கக்கூடிய ஆலைகளில் வேலை பார்க்கறது, தொழிற்சாலைகளில் வேலை பார்க்கறது, ஒரு ஏசி ரூம்லேயே இருந்து வேலை பார்க்கறது. அடுத்து பார்த்திங்கன்னா அமிலத்தன்மையான உணவுகளையே எடுத்துக்கொள்வது, புளிச்சு போனதையே எடுத்துக்கொள்வது, ஃப்ரிட்ஜில் வச்சுறதை எடுத்துக்கொள்வது. இப்போ இருக்கக்கூடிய பால், தயிர் எல்லாமே வந்து அந்த நோய்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. அப்போது அந்த உணவுகளையெல்லாம் தவிர்த்து ஒரு மலச்சிக்கல் இல்லாமல் இருப்பதே, ஒரு காற்றோட்டமான இடத்தில் வசிப்பதே. அடுத்து யோக பயிற்சியில் மிகச்சிறந்த ஆசனங்கள் அதுக்கெல்லாம் இருக்குது. அப்படி எடுத்துக்கொண்டு psoriasis என்ற நோயிலிருந்து சர்வசாதாரணமாக விடுவிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
நோயுள்ளவர்கள் ஏன் சூப்பு வகைகளை குடிக்கணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த நோய்த்தன்மை இருக்கும் பொழுது உடம்புல ஜீரண சக்தி குறைவாக இருக்கும். இந்த ஜீரண சக்தி குறைவாக இருக்கும் பொழுது எளிமையாக உள்ள ஜீரணிக்கக்கூடிய உணவுகளை கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அவங்க அந்த நோயிலிருந்து மீண்டு வருவதற்கான வழிமுறைகளாக இருக்கும். நம்ம அனுபவத்தில் பார்க்கும் பொழுது ஒரு நோய் தொந்தரவு இருக்கும் பொழுது தேன் தண்ணி கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கீரை சூப்பு அதிகமாக கொடுப்பாங்க, காய்கறிகள் சூப்பு. கீரைகள் சூப்பில் வந்து அதிகமான மினரல்ஸ் இருக்குது. பச்சையத்தில் தான் ஒரு ரத்தத்தையே உருவாக்கக்கூடிய தன்மை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போது நல்லா அந்த கீரைகளை கொதிக்க வச்சு உள்ள பூண்டு, மிளகு, சீரகமெல்லாம் போட்டு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு சூப்பு மட்டுமே குடித்து எப்பேற்பட்ட நோய்களையும் குணமாக்கியிருக்காங்க. அப்போது உங்களுடைய உடல் தொந்தரவுகளிலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னா காலையில் அந்த பால் கலந்த டீ, காஃபி, மற்ற எந்த விதமான உணவுகளாக இருந்தாலும் சரி, பானங்களாக இருந்தாலும் தவிர்த்துட்டு ஒரு பதினஞ்சு நாள் கீரை சூப்பு, அந்த கீரை சூப்பில் கட்டாயம் முருங்கைக்கீரையை சேர்த்துங்க. மற்ற கீரைகளையும் உள்ளே போடுங்க. எல்லா கீரைகளையும் சாப்பிடக்கூடிய கீரைகள் அனைத்தும் உள்ளே போட்டு வேக வச்சு ஒரு டம்ளர் குடிச்சிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுடைய மருத்துவ செலவை குறைச்சி உடலை மீட்டெடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.